வணக்கம். இன்னைக்கு படிக்க போகும் கதையின் தலைப்பு முதல் பரீட்சை. இது ஒரு சிறுகதை. எழுதியவர் திரு SVK அவர்கள். கதைக்கு போலாமா? வாசுதேவ ஐயர் இரண்டாம் நாட்டு பெண் விமலாவை கல்யாணம் முடிந்த அடுத்த நாள் தன் வீட்டிற்கு அழைத்து கொண்டு வந்து ஒரு வாரம் வைத்து கொண்டிருந்தார். விமலா அந்த வருஷம்தான் இன்டர்மீடியட் பாஸ் செய்திருந்தாள். மாமியார் வீட்டிற்கு முதல் முதலாக போகும் நாட்டு பெண்ணிற்கு அது பரீட்சை காலம்தானே. வாசுதேவ ஐயர் வீட்டில் விமலா சிரமமில்லாமல் திருப்திப்படுத்தக்கூடிய ஆத்மா கணவன் கணபதிதான். அவள் வேலை செய்யாமல் தூண் மாதிரி நின்று கொண்டிருந்தாலும் அதில் ஒரு அழகை கண்டான். பம்பு அடித்துக்கொண்டு குடத்தில் தண்ணீர் நிரப்பும் பொழுது அவள் அங்கங்களின் அசைப்பில் பூரித்தான். மற்ற ஆத்மாக்கள் அவளை எடை போட்டு கொண்டுதான் இருந்தார்கள். விமலா, கணபதிக்கு காப்பி கொண்டு வந்து கொடு என்று மாமியார் ஹாலில் இருந்து சொன்னாள். தரையில் புரள புரள கட்டி கொண்டிருந்த புடவையை தூக்கி இடுப்பில் செருகிக் கொண்டு தண்ணீர் குடத்தை வைத்துவிட்டு காப்பியை கொண்டு வந்து கொடுத்தாள். ஐயோ படித்த பெண்ணே, சொருகிய புடவையை இழுத்து விட்டு கொண்டு போகாது என்று முதல் நாட்டு பெண் ஜனகம் ஏளனமாய் சொல்லி சிரித்து கொண்டாள். கணபதி காப்பியை எடுத்தான். உஸ் என்று டம்ளரை கீழே வைத்துவிட்டு கொதிக்கிறதே என்று மனைவியை பார்த்தான். அவளுக்கு சிரிப்பு வந்தது. சரி, அவன் கை சூடு தாங்கவில்லை, ஆற்றி கொடு என்று நாட்டு பெண்ணை பார்த்து முறைத்தாள். புடவையை நனைத்து கொண்டு விட்டாயே என்றாள் மாமியார். தண்ணீர் குடத்தை எடுத்து இடுப்பில் வைத்துக் கொள்ளும் பொழுது தழும்பி கொட்டிவிட்டது. குளிக்கும் பொழுது அவிழ்த்து போட வேண்டியதானே என்று அலட்சியமாக சொல்லிவிட்டு நின்றாள். வேலையை கவனி போ என்று மாமியார் சொன்னாள். காப்பி சாப்பிட்டு விட்டீர்களா? டம்ளரையும் கொண்டு போய் விடுகிறேன் என்று கணவனை பார்த்து கேட்டாள். வாயாடி மட்டும் இல்லை, சோம்பேறியும் கூட என்று மாமியாருக்கு பட்டது. கணபதி 2 வாயில் காப்பியை குடித்துவிட்டு டம்ளரை திருப்பி கொடுத்தான். ஜனகம் சமையல் அறையிலிருந்து இந்த கட்டத்தை ரசித்துக் கொண்டிருந்தாள். யானைக்கு தகுந்த மாவட்டிதான் என்ற சந்தோஷம். விமலா, இந்த காப்பி பாத்திரங்களை தேய்த்து கொண்டு வாயேன் என்று ஜனகம் தன் பரீட்சையை ஆரம்பித்தாள். பாத்திரங்களை எடுத்துக்கொண்டு குழாயடிக்கு போய், ஏ குட்டி, இந்த பாத்திரங்களை சீக்கிரம் துலக்கி கொடு என்று வேலைக்காரிக்கு கட்டளையிட்டாள். வாசுதேவ ஐயர் வீட்டில் 10 வருஷமாய் வேலை செய்பவள் அந்த வேலைக்காரி. அதுவரையிலும் அவள் காப்பி பாத்திரத்தை கையால் தொட்டது கிடையாது. அவளை வாசுதேவ ஐயரே கட்டளையிட்டது கிடையாது. குட்டி ஆமே குட்டி என்று மனசில் நினைத்து கொண்டு விமலாவை ஏற இறங்க ஒரு முறை பார்த்தாள் அவள். என்ன சொல்லுவது காது கேட்கவில்லையா? நின்று கொண்டிருக்கிறாயே என்று சொல்லிவிட்டு சமையல் உள்ளே போய்விட்டாள்.
யாருடன் பேசிக் கொண்டிருந்தாய் விமலா என்று ஜனகம் வாயை கிளறினாள். வேலைக்கார குட்டியுடன் தான். காப்பி பாத்திரத்தை கழுவச் சொன்னேன், மரம் மாதிரி நின்று கொண்டிருக்கிறாள் என்று பதில் சொன்னாள். ஐயோ, அவளுடன் வாய் கொடுக்காதே அம்மா, காப்பி பாத்திரமெல்லாம் தேய்க்க மாட்டாளே, நாம் தான் அலம்பிக் கொள்ள வேண்டும் என்று வாசுதேவையர் வீட்டு வழக்கத்தை சொன்னார். ஏன் மாட்டாளாம்? மாசம் முதல் தேதியானால் சம்பளம் வாங்கிக் கொள்ளவில்லை, தேய்க்கிறாளா இல்லையா பார்த்து விடலாமே என்று மறுபடியும் குழாயடிக்குச் சென்றாள். ஜனகம் பின்தொடர்ந்தாள். ஏ குட்டி, காப்பி பவுடர் போகாமல் தேய்த்திருக்கிறாயே, என்ன வேலை இது என்று மேலும் மிரட்டினாள். இந்த தாக்குதல்களை அவள் எதிர்பார்க்கவில்லை. மறுபடியும் தண்ணீர் கொட்டி அலம்பி கொடுத்தாள். படே கெட்டிக்காரி நீ, அவளிடமே வேலை வாங்கிவிட்டாயே, எங்களுக்கு அவளுடன் பேசவே பயம், தாடகை மாதிரி கத்த ஆரம்பித்து விடுவாள் என்று சொன்னாள் ஜனகம். அவள் தாடகை என்றால் நான் பத்திரகாளி, என்னிடம் அவள் கைவரிசை நடக்காது என்று மார்த்தட்டி கொண்டாள். இந்த கட்டம் முடிந்தவுடன் அடுத்த காட்சி மறுபடியும் மாமியாருடன் ஆரம்பமாயிற்று. ஏனம்மா, இந்த தோய்த்த துணிகளை எங்கே உலர்த்துவது என்று விமலா கேட்டாள். மாமியாரின் முகம் மலர்ந்தது. வாயாடியாய் இருந்தாலும் பொறுப்பறிந்த பெண் என்று அவள் பேரில் அவளுக்கு கொஞ்சம் நல்ல அபிப்பிராயம் ஏற்பட்டது. மேல் கொடியில் போடேன் என்றாள். சுவர் மூலையில் இருந்த கழியின் நுனியில் துணியை போட்டு கொடியேற்று விழா போல் உலர்த்த உயர்த்தினாள். கழியிலிருந்து துணி நழுவி மறுபடியும் தரையில் விழுந்தது. இதற்கு துப்பு இல்லை, வாய் மட்டும் வானாவரம் வரையிலும் இருக்கிறது என்று சொல்ல வாய் எடுத்தாள். ஆனால் முதல் நாளே நாட்டு பெண்ணிடம் பொல்லாத பட்டம் வாங்கி கட்டிக்கொள்ள இஷ்டமில்லை. கொஞ்சம் கவனித்து போடக்கூடாதா? தரை மண்ணெல்லாம் ஒட்டி கொண்டு விட்டது என்று மாமியார் முனகினாள். இதற்காகத்தான் எங்கள் வீட்டில் கை எட்டும் உயரத்தில் கயிறு கட்டி அதில் துணியை உலர்த்தி விடுவோம். மூலையில் மர கிளிப்பை போட்டுவிட்டால் துணி காய்ந்த பிறகும் கீழே விழாது. இன்றைக்கு போகட்டும், சாயங்காலம் நல்ல கயிறாய் பார்த்து நானே கட்டிவிடுகிறேன் என்று தன் உத்தேசத்தை சொன்னாள். மாமியாருக்கு மறுபடியும் பழைய அபிப்பிராயமே ஊர்ஜிதமாயிற்று. தன்னை எதிர்த்து வாதாடுவதாகத்தான் பட்டது. இது நம் குடும்பத்திற்கு லாயக்கில்லை என்று தீர்மானித்து விட்டாள். அம்மா, வீட்டிற்கு போகிறேன் என்று வேலைக்காரி சொல்லிக்கொள்ள வந்தாள். இந்த புடவை கீழே விழுந்து விட்டது, அதை நனைத்து பிழிந்து கொண்டு வா என்று விமலா புடவையை அவளிடம் கொடுத்தாள். வேலைக்காரி மாமியாரை பார்த்தாள். போ போ, அப்புறம் எங்கள் முகத்தை பார்க்கலாம் என்று தூண்டுகோல் போட்டாள். இதை சொல்லிவிட்டு விமலா குளிக்கச் சென்றாள்.
இந்த மருமகள் என்னம்மா என்ன அப்படி விரட்டுவது? நானும் இந்த வீட்டில் 10 வருஷமா வேலை பார்த்துட்டு இருக்கேன். நீங்க தான் ஆகட்டும் ஐயா தான் ஆகட்டும் ஒரு வார்த்தை உரத்தி சொல்லியிருப்பீர்களா என்று எஜமானியிடம் குறை கூறினாள். 2 நாள் ஆனால் சரியா போயிடும் போ என்று சமாதானப்படுத்தினாள் மாமியார். உங்க முதல் மருமகளை கூடனா ஓட ஓட விரட்டுது, நான் பார்த்து கொண்டு தான் இருந்தேன். இது நம்ம வீட்டில் ரொம்ப நாள் தங்காதம்மா, புருஷனை இட்டுக்குன்னு தனியா போயிடும் என்று தன் அபிப்பிராயத்தை சொன்னாள். சிறுசு ஒன்றும் தெரியாது என்று மருமகள் சார்பில் பேசினாள் மாமியார். இந்த மாதிரி மிரட்டி உருட்டுறதுன்னா நீங்க வேற வேலைக்காரி பார்த்துக்குங்க என்று கண்டிப்பாய் சொல்லிவிட்டு வீட்டிற்கு போய்விட்டாள் வேலைக்காரி. கணபதியும் அவன் தாயாரும் ஊஞ்சலில் உட்கார்ந்து பேசிக் கொண்டிருந்தார்கள். விமலா குளித்துவிட்டு அவர்கள் இருக்குமிடம் வந்தாள். மணி 9 ஆகிறதே, குளிக்கவில்லையா என்று கணவனுக்கு விமலா எச்சரிக்கை விடுத்தாள். இதோ வந்துவிட்டேன் என்று தாயாரிடம் ஏதோ பேச வாயெடுத்தான் கணபதி. வெந்நீர் எடுத்து வைத்தாகிவிட்டது, எழுந்திருங்கள். பிள்ளை எதிரில் விமலாவை கண்டிக்க வேண்டும் என்று, விமலா வேலைக்காரியுடன் ஜாக்கிரதையாக பழக வேண்டும் என்று உபதேசம் செய்தாள் மாமியார். என்னை மிரட்டுவது போன்று நினைத்தாயா என்று வாத்சல்யத்தில் அவள் முகத்தை பார்த்தான் கணபதி. வேலையை விட்டு நின்று விடுவேன் என்று நோட்டீஸ் கொடுத்து விட்டாள் என்று பிள்ளையிடம் சொன்னாள். அட, இவள் போனால் ஊரில் வேலைக்காரியே இல்லையா? சாயங்காலம் அவள் வரட்டும் கேட்கிறேன் என்று கருவினாள். மாமியார் வயிற்றிலே புளியை கரைத்தது. சாப்பிட்டு விட்டு ஜனகமும் விமலாவும் பேசிக் கொண்டிருந்தார்கள். எங்கள் வீட்டில் பொறுப்பெல்லாம் என் கையில்தான். கொத்தமல்லி வாங்க காலனா வேண்டுமென்றாலும் என்னைத்தான் கேட்க வேண்டும் என்று பெருமையாய் சொல்லிக் கொண்டாள் விமலா. ஓஹோ என்று அஸ்வாரஸ்யமாய் பதில் சொன்னாள் ஜனகம். பெரிய மைத்துனர் குளிக்காமலே சாப்பிட்டு விட்டாரே என்று மைத்துனரின் வழக்கத்தை ஒரு நாளில் கவனித்து விட்டாள். அவர் பேச உட்கார்ந்தால் உலகமே மறந்துவிடும், சாயங்காலம் எண்ணெய் தேய்த்து கொள்ளப் போகிறாராம் என்று சமாதானம் சொன்னாள். புருஷர்கள் இஷ்டப்படி விட்டால் இப்படித்தான், நாம் தான் அவர்களை வழிக்கு கொண்டு வர வேண்டும். என் அப்பா இருக்கிறாரே, அவர் மைத்துனர் மாதிரிதான், நான் விடமாட்டேன். கையை பிடித்து கரகரவென்று இழுத்து வெந்நீர் உள்ளே கொண்டு போய் விட்டு விடுவேன். நான் சொல்லுகிறபடி செய்து விடுவார் என்று தன் சாமர்த்தியத்தை புகழ்ந்து கொண்டாள். எனக்கு அந்த வழக்கம் கிடையாது என்று ஜனகம் தன் குண விசேஷத்தை சொல்லிக் கொண்டாள். நமக்குத்தானே கஷ்டம். நீங்கள் சாயங்காலம் மறுபடியும் வெந்நீர் போட்டு வைக்க வேண்டுமே. காலையில் குளித்திருந்தால் இந்த வேலை குறைவுதானே என்று பாடம் படித்தாள்.
கொஞ்சம் படுத்துக் கொள்ளுகிறது தானே என்று ஜனகம் கேட்டாள். அவள் வளவளவென்று பேசுவது அவளுக்கு பிடிக்கவில்லை. மத்தியானம் தூங்குகிற வழக்கமே எனக்கு கிடையாது, ஏதாவது வேலை செய்து கொண்டேதான் இருப்பேன் என்று தன் மற்ற குணத்தையும் சொல்லிக் கொண்டாள். இந்த சம்பாஷணையின் போது வாசுதேவ ஐயர் இவர்கள் இருக்குமிடம் வந்து ஏதோ தேடிக்கொண்டிருந்தார். முதல் நாட்டு பெண் சரேல் என்று எழுந்து கதவின் பின் மறைந்தாள். என்ன தேடுகிறீர்கள் என்று மாமனாரை கேட்டாள் விமலா. கொடியில் டவல் உலர்த்தி இருந்தேன், அதை மடித்து அலமாரியில் வைத்தேன், இதோ கொண்டு வருகிறேன் என்று டவலை அவரிடம் கொடுத்தாள். அதை மேலே போட்டுக்கொண்டு வாசுதேவ ஐயர் போய்விட்டார். ஜனகத்திற்கு விமலாவின் நடத்தை துளி கூட பிடிக்கவில்லை. என்னடி இது, மாமனார் என்று மரியாதை இல்லாமல் நேருக்கு நேராய் பேசுகிறாய், இது நன்றாய் இல்லை என்று கடிந்து கொண்டாள். மாமியாருக்கு அடுத்த ஸ்தானம் முதல் நாட்டு பெண்தானே. மாமனார் என்ன சிங்கமா புலியா? ஏதோ தேடிக்கொண்டிருந்தாரே என்று கேட்டேன், இதில் என்ன மரியாதை குறைவு? எனக்கு பாசாங்கெல்லாம் பிடிக்காது என்று முகத்தில் அடித்த மாதிரி பதில் சொன்னாள். இதற்கு மேல் அந்த பெண்ணுடன் வாய் கொடுப்பது விவேகமில்லை என்று ஜனகம் தன் அறைக்கு போய்விட்டாள். விமலா அன்றைய பத்திரிகையை படித்துக் கொண்டிருந்தாள். அம்மா, புளி விலை 3 ரூபாய்க்கு ஏறிவிட்டதே என்று மாமியாருக்கு செய்தி கொடுத்தாள். 3 ரூபாயா? யார் சொன்னது? பத்திரிகையில் போட்டிருக்கிறதே. மளிகை கடை மாதிரி புளி உப்பு விலைகளை கூட பத்திரிகையில போடுறாளா? ஜீரகம் என்ன விலை பார். மளிகை கடை மாதிரி எல்லாவற்றையும் போட மாட்டார்கள். புளி விலை ரொம்பவும் ஏறிவிடவே அதை மட்டும் போட்டிருக்கிறார்கள். வாசலில் பால்காரன் கூப்பிடவே விமலா பால் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு போனாள். குவளையை சரியா காண்பி, பக்கத்தில் என்ன பாத்திரம், அதில் எதற்கு தண்ணீர் வைத்திருக்கிறாய் என்று குறுக்கு விசாரணையை ஆரம்பித்தாள். பெரியம்மா இல்லை என்று அவளை மதிக்காமல் கேட்டான் பால்காரன். பெரியம்மா சின்னம்மா, அந்த தண்ணீரை கொட்டு கீழே. பால் கறந்தவுடன் கை கழுவ வைத்திருக்கிறேன் அம்மா, அதை கீழே கொட்டு, கையலம்ப நான் உள்ளே இருந்து தண்ணீர் தருகிறேன் என்று விடாப்பிடியாய் அவனுடன் வாக்குவாதம் செய்து தண்ணீரை கொட்ட வைத்தாள். பால்காரனுடன் என்ன சண்டையோ என்று மாமியார் வாசல் பக்கம் வந்தாள். பால்காரன் பாலை அளந்து கொண்டிருந்தான். பால் என்ன தண்ணியா இருக்கிறதே, மாட்டுக்கு என்ன தீனி வைத்திருக்கிறாய் என்று கேட்டுக்கொண்டே உள்ளே போனாள் விமலா. இது யாரம்மா என்று வாசுதேவ ஐயரின் மனைவியை கேட்டான் பால்காரன். புது மருமகள். பேச்சிலேயே ஊரை விலக்கி வாங்கிடுவாங்க போல, கை கழுவ பக்கத்துல தண்ணீர் வைத்து கொண்டிருந்தால் நம்பவில்லையே என்று கயிற்றை கழுத்தில் போட்டுக்கொண்டு திரும்பினான்.
கை கழுவ தண்ணீர் கேட்டாயே என்று விமலா வந்தாள். வேண்டாம் அம்மா. அப்பொழுது கை கழுவ ஜலம் வைத்திருக்கிறேன் என்றாயே, பொய்தானே? கொஞ்சம் ஏமாந்தால் பாலில் கொட்டு விடுவாய் என்று ஒரு சூடு கொடுத்தாள். வாசுதேவ ஐயர் வீட்டில் விமலாவின் ராஜ்யம் ஒரு வாரம் கொடிக்கட்டி பறந்தது. அந்த வீட்டில் அவளை புரிந்து கொள்ள யாரும் இல்லை. கொஞ்சம் வெகுளி, அசடு, பிறர் வீடு சொந்த வீடு என்ற நடத்தையை மாற்றிக்கொள்ள தெரியாத பெண். மாமியார், மாமனார், மைத்துனன் எல்லோரையும் அப்பா, அம்மா, அண்ணன், தம்பி போல் பாவிக்கும் குழந்தை சுபாவம். ஒரு வாரம் இருந்துவிட்டு தன் தகப்பனாருடன் பிறந்தகம் போனாள். விமலாவை பற்றி முதல் நாட்டு பெண் என்ன அபிப்பிராயம் கொண்டிருக்கிறாள் என்று தெரிந்து கொள்ள மாமியார் ஆவல் கொண்டாள். அதை பட்டவர்த்தனமாக கேட்க முடியுமா? சுற்றி வளைத்து பெண் துரு துரு என்று இருக்கிறது என்று கோடிவிட்டு பார்த்தாள். ரொம்ப சமத்து, நாம் சொல்லாமலே எல்லா வேலையும் கவனித்து செய்கிறாள் என்று ஒத்துப்பாடினாள் ஜனகம். வயது 20 ஆகவில்லையா? இதெல்லாம் கூடவா தெரியாது என்றாள் மாமியார். வயதானவர்கள் எல்லோருக்குமே தெரிந்து விடுமா? சில பெண்கள் மாமியார் வீட்டிற்கு வந்தால் என்ன செய்வது என்று தெரியாமல் கம்ப மாதிரி நிற்குங்கள் என்று வியாக்கியானம் செய்தாள். ஆனால் கொஞ்சம் பேச்சு அதிகம் இல்லை? இந்த காலத்து பெண்ணோ இல்லையோ, சகஜமாய் எல்லோருடனும் பழகுகிறாள். மேலும் படித்தவள். சின்ன மைத்துனர் ரொம்பவும் அதிர்ஷ்டசாலி என்று சர்டிபிகேட் கொடுத்தாள். இரவு தன் கணவனிடம் ஜனகம் தன் நிஜ அபிப்பிராயத்தை தெரிவித்துக் கொண்டிருந்தாள். உங்கள் அம்மா என்னை ஓட ஓட விரட்டுகிறாரே, புது நாட்டு பெண்ணிடம் பார்க்கலாம், அவளை உட்கார வைத்து இவர்தான் சுசுருஷை செய்ய வேண்டும் என்றாள். பெண் ரொம்பவும் துடுக்கு என்றான் கணவன். துடுக்கா? மட்டு மரியாதை தெரியாதது. நடுஹாலில் வாசுதேவ ஐயரும் அவர் சம்சாரமும் புது நாட்டு பெண்ணை பற்றி தங்கள் அபிப்பிராயங்களை பரிமாறிக்கொண்டிருந்தார்கள். அம்மாகாரு, 2 நாட்டு பெண்கள் வந்தாகிவிட்டது, இனிமேல் உனக்கு என்ன கவலை என்று தமாஷ் செய்தார் வாசுதேவ ஐயர். வேலைக்காரி, பால்காரன், கரிகைக்காரன் எல்லோருடனும் ஒரு ஆவர்த்தம் சண்டை போட்டு விட்டாள். ரொம்ப ரொம்ப வாயாடி, இதை வைத்துக்கொண்டு சமாளிப்பது கஷ்டம்தான் என்று தன் கவலையை தெரிவித்தாள். முதல் நாட்டு பெண் வந்தபோது அவளை பற்றி ஒரு வேலைக்கு கையாலாகாதது, வேலைக்காரிடம் வேலை வாங்க தெரியவில்லை என்றாய். இவள் வேலை வாங்கினால் சண்டை போடுகிறாள் என்கிறாய். எனக்கு ரொம்பவும் பிடித்திருக்கிறது. பாசாங்கு இல்லை. மாமனார் வாசலில் வந்தால் அடுப்பங்கரை கதவின் பின் ஒளிந்து கொள்கிறது கிடையாது. ஒரு நிமிஷம் சோம்பேறித்தனமாய் உட்கார்ந்து கொண்டதில்லை என்று வெகுமதியாய் சொன்னார். முதல் நாட்டு பெண் மாதிரி சோம்பேறி இல்லை, அவளுக்கு வாய் கிடையாது, இவளுக்கு அது கொஞ்சம் ஜாஸ்தி என்று நாட்டு பெண்களின் விசேஷங்களை சொல்லி முத்தாய்ப்பு வைத்தாள் வாசுதேவ ஐயரின் சம்சாரம். இத்துடன் இந்த கதை முடிவடைந்தது. ரொம்ப அருமையான கதை இல்லையா?
இதில் இந்த ஒரு விஷயம், கொடியில் துணி உணர்த்த சொல்லி துணி எங்கே உணர்த்துறதுன்னு கேட்கும்போது அது அப்படியே எனக்கு பழைய ஞாபகம் வந்துடுது. நான் ரொம்ப சின்ன வயசில் கல்யாணம் பண்ணின்னு வந்தேன். எனக்கு ஒசர கொடியில் துணி உணர்த்த சொல்லுவாள். அதுவும் எங்கள் மாமியார் 9 கஜம் புடவை, மாமனார் 16 வேஷ்டி, அவர் வைதிகத்தில் இருந்ததுனால அதெல்லாம் புழிஞ்சு வச்சிருப்பா, துவச்சி வச்சிருப்பா. அதை உணர்த்தணும், தெரியவே தெரியாது. 2 நாள் அப்படி இப்படி நின்றுட்டு இருந்தேன். அப்புறம் எங்கள் நாத்தனார் பக்கத்துலேயே இருந்ததுனால வந்து இப்படின்னு இப்படி இப்படி பண்ணணும், இப்படி உணர்த்தணும், அப்படி உணர்த்தணும்னு மெத்தடு சொல்லி கொடுத்தா. அப்புறம் இருந்தாலும் வந்து நம்மளுக்கு அந்த கை எட்டணும் இல்லையா, ஏதோ கஷ்டப்பட்டு அப்புறம் கற்றுண்டு செஞ்சேன். அதெல்லாம் ஒரு சவாலாக இருந்தது. இவ பதில் சொல்கிற மாதிரிலாம் கொடியை இறக்கி இதான் எங்கள் ஆற்றுல இருக்கும்னு <laughs> சொல்ல முடியாது. அந்த காலத்துலேயே இந்த பொண்ணு சொல்லியிருக்கு, இந்த கதையில் வர பொண்ணு விமலா. அப்படிலாம் அது ஞாபகம் வந்தது எனக்கு.